அவுதுல்லா மினஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் தனி பாலஸ்தீனம் நோக்கிய பயணத்தில் நேற்று பல திடுக்கிடும் திருப்பங்கள், அது அத்தனையும் ட்ரம்பிடம் இருந்து வருவது. அதை வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நம்ம இந்த வக்ஃப் பில்லு பற்றி நிறைய சந்தேகங்கள். ஒன்று, நேற்று அது ராஜ்யசபாவிலும் மேலவையிலும் பாஸ் ஆகிவிட்டது, அது நிறைவேற்றப்பட்டு விட்டது. இனிமே பிரசிடெண்ட் வந்து கையெழுத்து போட்டால் அது சட்டமாகிரும். இது வரைக்கும் நம்ம வக்பு அமெண்ட்மெண்ட் பில்லுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இனிமேல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2025ன்னு சொல்ல வேண்டி வரும். அப்போது இதில் குழப்பமான பல இது கடைசி நேரத்தில் அமித்ஷா ஒரு வாக்குறுதி, இந்துக்களை நாங்கள் அதில் விடவே மாட்டோம்னு, இது எந்த அளவுக்கு ஏற்படும்னு, மற்ற பிஜேபி கூட ஓட்டு போட்ட நிதிஷ்குமார், ஜேடியு போன்ற கட்சிகளும் ஒரு அறிக்கை, அதாவது வக்பு பில்லை வந்து முஸ்லீம்களை டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கி அப்படி இப்படின்னு கொஞ்சம் முஸ்லீம் ஓட்டுகளை தக்க வைக்கிற மாதிரி அறிக்கை. ஆனால் மேலவையில் நேற்று வைகோ பயங்கரமான ஸ்பீச், கபில் சிபல் அறிவுபூர்வமாக உணர வைத்தார். நம்ம கீழ்சபையில் நமது தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியதை குறிப்பிடவில்லை என்று நேயர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எல்லாரும் நல்லா பேசினாங்க. காங்கிரஸில் அந்த பீட்டர் பிரிட்டஸை தவிர வேற யாரும் பெருசாக பேசுனது தெரியல. ராகுல் காந்தி வந்து சைனாவில் நம்ம 44,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை இழந்ததை பற்றி பேசினார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், பிஜேபி ஆட்சி கவரும் என்று சொன்னால் இந்த சட்டம் பின்வாங்கப்படும். இந்நிலையில் இது இன்று நான் நேற்று சொன்னது போல் குடியரசுத் தலைவர் பேனாவை ரெடியாக வச்சுருப்பார், கையெழுத்து போட்டுருவார். அப்போ இந்த பில்லு பாஸ் ஆகிட்டுனா இருக்கக்கூடிய வழி என்ன, நமது சொத்துக்களை காப்பாற்றக்கூடிய வழி என்னன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டு தான். அது என்ன செய்யணும்னா, இந்த கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு எதிராக இருந்தால் அது செல்லாது என்று சொல்லிவிடலாம். இது இப்போ அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதை கீழ் சபையிலும், அதாவது ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் பேசியவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார். யாரும் பைத்தியகாரத்தனமாக ஆர்கியூ பண்ணலை. கொண்டு வந்த ஹோகையை நேரடியாக மூஞ்சில் அடித்த மாதிரி கேட்டாங்க. ஆனால் அந்த ஆர்எஸ்எஸ்காரனுடைய அந்த மனநிலையில் அவர், நீங்கள் எல்லாம் திட்டுவீங்கன்னு தெரியும், நீங்கள் அறிவுபூர்வமாக பேசுவீங்கன்னு தெரியும், உங்கள் பேச்சுக்களெல்லாம் ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கு என்பது தெரியும். ஆனால் நாங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது. நாங்கள் நினைச்சதை தண்டால் கொண்டு நாங்கள் நிறைவேற்றுவோம், அதுதான் நடக்குமே தவிர நீங்கள் பேசுறது இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொசீஜரை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்க மாதிரி எல்லா பில்லுகளும் வந்து என்ன செய்யணும், விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு பொறுப்பு குழுவுக்கு அனுப்பப்பட்டு ஜேபிசி அல்லது ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டு வரணும்னு சொல்லி அந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதுக்காக தான் உட்காந்துட்டு இருக்கோம். நீங்கள் பேசி முடிஞ்ச உடனே நிறைவேற்றிட்டு போக போகிறோம் அப்படின்னு. அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது என்பதை நிரூபித்து விட்டார்கள். இனிமே இன்னும் சுப்ரீம் கோர்ட்லையும் இது பண்ணுவாங்க. நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் நான் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே முஸ்லீம் பர்சனல் லா போர்டு எல்லாம் போகும். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு என்ன மாதிரி ஒரு முடிவு எடுக்கும்னு தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் பேலட் வழியாக ஜனநாயக ரீதியாக தங்களுடைய உரிமைகளை பெற முடியாது. ஏன்னா ஜின்னா சொன்ன சிம்பிள் கான்செப்ட் தான். When you get 3 votes I will get 1 vote. உங்களுக்கு 3 ஓட்டு கிடைச்சா எங்களுக்கு 1 ஓட்டு கிடைக்கும். அது ஒரு காலத்தில் இருந்த அந்த சிந்தனை போய் இப்போ போலாரைசேஷன், இந்துக்கள் முஸ்லீம்கள்னு பிரித்த பிறகு முஸ்லீம்களுக்கு பேலட் வழியாக ஜனநாயக ரீதியாக தீர்வுகள் கிடைக்காது. அப்போ என்ன தீர்வு? கான்ஸ்டிடியூஷனல் கேரண்டி, கான்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் தந்த கேரண்டி. இதைத்தான் அவர் ஜின்னா கேட்டார், எல்லாத்துலேயும் எழுதி வச்சிரு, இல்லைன்னா என்ன உற்று அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடியே சவார்கரும் மற்றவர்களும் இவங்களை எப்படியாவது நாட்டில் இருந்து வெளியேற்றி ஆகணும், அது மொத்தமாக இந்துத்துவ ராஷ்டிராவுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும் என்ற அந்த சதியை நிறைவேற்றினாங்க. அதை நம்ம தனியாக புக்கு போட்டிருக்கேன், தேச பிரிவினைக்கு யார் காரணம்னு. அதில் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். இப்போ நமக்கு அரசியல் நிர்ணய சட்டம் தான் பாதுகாப்புங்கிறதுல இருந்ததில் அரசியல் நிர்ணய சட்டத்தின் பேராலே நம்மளுடைய பல உரிமைகள் மறுக்கப்பட்டு விட்டன, புடுங்கப்பட்டு விட்டது. அதாவது பிஜேபிக்காரன் இது முஸ்லீம்களுடைய சரியா சட்டத்தில் ஏதாவது ஒரு பகுதியை அரசியல் நிர்ணய சட்டத்துக்கு எதிராக இருக்கிறேன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட் உடனே தீர்ப்பு கொடுத்துருது. ஆனால் இப்போ நம்ம இந்த சட்டங்களை கொண்டு போய் இதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு நிரூபித்தாலும் இந்த சட்டம் செயலுக்கு வந்து நம்மளுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கப்பட்ட பிறகு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்கும், ஆமாம் இது தப்பு தான் அப்படின்னு, அல்லது உடனே தூக்கி வெளியே போடும். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய சொத்துக்களில் பெரும் பகுதியை ஆட்டை போடுகின்ற அவருடைய சதித்திட்டம் நிறைவேறுகிறது. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான வீடுகளை வடக்கு இந்தியாவில் அவர்கள் இந்தியாவில் அழித்திருக்கிறார்கள். அதனோடு இந்த சொத்துக்களை ஆட்டை போடுகிறார்கள். முடிந்த வரைக்கும் சட்ட ரீதியாக தனித்தனி சொத்துக்களை அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பும்போது சட்ட ரீதியாக எதிர்கொண்டு மீட்பதற்கு முயற்சி செய்வோம். அந்த வழிகளை நாம் முறையாக பயன்படுத்துவோம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.